அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மகர ராசி. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு? இந்த மகர ராசியில் பிறந்த, அதாவது உத்திராடம் மூ ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கும் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஆண்டு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, உங்கள் தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, அதே டைமில் நீங்கள் என்ன கடவுளை வணங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது நாள் வரையிலும் நீங்கள் கஷ்டப்பட்ட அனைத்திற்கும் இந்த ஆண்டு ஒரு நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. நீங்கள் மகர ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, இந்த தமிழ் புத்தாண்டு என்னென்ன நற்பலன்கள்லாம் உங்களுக்கு வாரி வழங்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலியமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்திருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செயலை செய்தாலும் நம்மளுடைய உழைப்பின் மூலிமா நம்ம உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்ம மகர ராசிக்காரங்க. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் எப்படி அமைந்திருக்கு? எந்த ஒரு விஷயத்திலும் முடிவு எடுப்பதிலும் ஒரு சில தாமதம் உண்டாகும். அடுத்தவர்கள் பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. பணவரத்து எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அது சின்ன கிடைக்கிறதுல ஒரு சில தாமதம் வர்றதுனால ஒரு சில மனக்குழப்பங்களும் உங்களுக்கு ஏற்படும். ஆனாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். வழக்குகளும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சும சொத்து சம்மந்தமான பிரச்சனையில் இது நாள் வரையிலும் இருந்துகிட்டு இருந்தீங்க, சொத்துல ஏ வருமா வராதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த ஆண்டு உங்களுடைய சொத்து உங்கள் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத கு குறுக்கீடுகள்லாம் ஏற்பட்டு பின்னர் வந்து விலகும். அதே டைமில் வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளும் அப்பப்போ உங்களுக்கு வந்துட்டு போகிறோம். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. பாக்கியெல்லாம் ஒரு சிலர்லாம் போய் கேட்டிங்கன்னா பாக்கியில் நே நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே வரும். அந்த பாக்கியை வசூலிக்கிறதுக்குள்ள அம்மா சாமி போதுங்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தைகளும் விடாமல் இருக்கிறது நல்லது. பொறுமையை கையாண்டிங்கன்னா நிச்சயமாக அந்த பாக்கியெல்லாம் வசூலாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. அனைத்து துறையை சார்ந்த வல்லுநர்களும் மற்றவர்களோட ஆலோசனை பெறது கொஞ்சம் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்க மிகவும் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுவும் நிதி சம்பந்தமான பிரச்சனையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. சிலங்க நேரங்களில் உங்களுக்கு தேவையில்லாத எண்ணங்கள்லாம் ஏற்படும். வீணாக கோபமும் படபடப்பும் மனக்குழப்பம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையும் நீங்கள் உங்களுடைய பொறுமையை கையாளுறது ரொம்பவும் நல்லது. பொறுமையாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். பொறுமையாக இல்லாமல் அவசரப்பட்டு எதையாவது பேசிட்டிங்கன்னா அது பிரச்சனையில் முடிவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் கிரக நிலைகளும் அப்படி அமைந்திருக்கு. அதனால் பொறுமையாக இருங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே அனுசரித்து செல்வது நல்லது. ஒரு சில செயல்கள்லாம் உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த பிரச்சனையிலெல்லாம் இருந்தெல்லாம் உங்களால் விடுபட முடியும். விருந்தினர்கள் வருகை இருக்கும். உறவினர்களும் அவர்களிடமும் கோபத்தை வெளிக்காட்டாமல் இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் ஒரு சில இடத்துல தாமதம் ஏற்படும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இரு செயல்படுறது நல்லது. உடல் ஆரோக்கியமும் சீராக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் மருத்துவ செலவு அப்பப்போ ஏற்பட்டு விலகும். பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் முடிவெடுப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். கவனமான வேலைகளை செய்வது நல்லது. பண வரத்தும் ஒரு சில இடத்துல நீங்கள் கேட்ட இடத்துல கிடைக்காம போகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் மன உளைச்சலும் மன குழப்பமும் ஏற்பட்டிருக்கும். கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமான முடிவுகளெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. புதிய பொறுப்புகள் சுமையாக இருக்கும். நிதானமாக இருக்கிறது நல்லது. அரசியல் துறையினருக்கு அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை தரும். நீண்ட தூர தகவல்கள் வந்து உங்களுக்கு நன்மையை தரும். எதிலும் நிதானமாக இருக்க வேண்டிய ஆண்டாக தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய வாக்குவாதமாக மாறுறதுக்கான வாய்ப்பும் இந்த ஆண்டு நிறையவே இருக்குது. அந்த சமயத்தில் வார்த்தைகளை கவனமாக பேசுகிறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்துவது நல்லது. அப்படி கூடுதலாக கவனம் செலுத்துவதன் மூலிமா நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். சக மாணவர்களும் நண்பர்களும் ஒரு சில இடத்துல பிரச்சனையை ஏற்படுத்துவாங்க. அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. நண்பர்களிடம் பேசும்போது பார்த்து பேசுவது நல்லது. கல்வி சம்பந்தமான விஷயங்கள் இதுவரை இருந்து வந்த தோய்வெல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நீங்களும் முழு மனதுடன் படித்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆண்டு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே டைமில் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அனைத்துமே இருக்குது. இருந்தாலும் நீங்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. நண்பர்களிடம் பேசும்போது மட்டும் கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக பேசுகிறது நல்லது. நண்பர்களிடம் பழகும் போதும் கவனமாக இருக்கிறது நல்லது. நண்பர்களிடம் சேர்ந்து அதிக விளையாட்டுத்தனமான இதில் செயல்படும் போது நீங்கள் மதிப்பெண் குறையிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவு நண்பர்களிடம் அதிகம் பேசி விளையாட்டு போக்கில் மைண்டை கொண்டுட்டு போகாத.
இப்போ கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. நிச்சயமாக இந்த ஆண்டு நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெறத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்க பழைய பாக்கியெல்லாம் வசூலாகி நிதி நிலைமை ஓரளவுக்கு உயரும். இது நாள் வரைக்கும் கடன் பிரச்சனையினால் ரொம்ப தொல்லையாக இருந்தவங்களுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கடனெல்லாம் அடைக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. தொழிலில் இது நாள் வரைக்கும் போட்டியாக இருந்தவங்கெல்லாம் கொஞ்சம் உங்கள் எதிரியாக இல்லாமல் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. வேலை தேடி அலைந்தவர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியும் ஏற்படும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. பெண்களை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும் ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. மகர ராசியில் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. இந்த வருடம் யாரிடமும் வீண் சண்டையை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமா வேறுபாடெல்லாம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. நண்பர்களிடம் பேசும்போது பார்த்து நிதானமாக பேசுறது நல்லது. அனுசரித்து செல்வது நல்லது. மனக்கவலையெல்லாம் அதிகமாக இருக்கும். மனக்குழப்பமும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. வீண் அலைச்சலும் அதிகரிக்கும். சரியான நேரத்தில் உணவு உண்ண முடியாமல் கொஞ்சம் உடல் நலத்தில் கவனம் செலுத்திட்டு வாங்க. சரியான டைமுக்கு சாப்பிட்டுட்டு வாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. எதிலும் கவனமாக செயல்பட வேண்டிய ஆண்டாக இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. மேலும் இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு இந்த ஆண்டுகள் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. வண்டி வாகனங்களை செல்லும்போது பார்த்து நிதானமாக செல்வது ரொம்பவும் நல்லது. மாணவர்கள் பொறுத்தவரையிலும் கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. மகர ராசியில் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் வியாபாரம் வழக்கம் போல் நடக்கும். எதிர்பார்த்த பணவரத்தும் இருக்கும். கடன் பிரச்சனையும் உங்கள் கட்டுக்குள்ளே இருக்கும். இது நாள் வரையிலும் நிறைய கடன் இருந்து பிரச்சனையில் அவதிப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டு ஓரளவுக்கு கடனெல்லாம் அடைச்சி மன நிம்மதியாக இருப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி இருந்தாலும் அந்த அலைச்சல் மூலிமா உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. மேலதிகாரியை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வதும் உங்களுக்கு நல்லது. இது நாள் வரைக்கும் நிறைய பிரச்சனைகளையும் நிறைய கஷ்டங்களையும் சந்திச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு நற்பலன்கள் கிடைக்க போகுது. அதே டைமில் உங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான சூழ்நிலையும் இருக்குது. மருத்துவ செலவு ஏற்படுவதற்கான ச சூழ்நிலையும் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உடல் நலத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திட்டு வாங்க. மருத்துவரிடம் முன் ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது.
ராசியில் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமாக செல்வது நல்லது. இயந்திர சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து நிதானமாக கையாளுறது நல்லது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு விநாயகருக்கு சனிக்கிழமையில தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. குடும்பத்தில் ஒரு அமைதி உண்டாகும். வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நம்பிக்கையோடு நீங்கள் சனிக்கிழமை தோறும் விநாயகர் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா செவ்வாய் வெள்ளி வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான கோரை அப்படின்னு பார்த்தா சனி, சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் அதிர்ஷ்டமான கோரைகளாக அமைந்திருக்கு.